அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில் வந்து குடும்ப பாலிசி அஞ்சு லட்சம் மற்றும் பத்து லட்சம் இந்த பாலிசிக்கு பிரீமியம் எவ்வளவு அப்படின்றத இந்த காணொலியில பார்த்துக்கோங்க. ஸோ இதுல வந்து குடும்பத்தினருடைய வயது எவ்வளவுன்னு கொடுத்துருக்கேன். நாற்பது அப்பாவுடைய வயசு, அம்மாவுடைய வயசு முப்பத்தாறு, பிள்ளைகளுடைய வயசு பதினஞ்சு, பதிமூணு. அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. பட் பாலிசிக்குரிய இதுதான். இதுல வந்து பாலிசிகள் முக்கியமான பாலிசிகள் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஒரு சில பாலிசிகள் இருக்கு, அது பெரும்பாலும் யாரும் விற்கிறது இல்லை. ஸோ அதனால சூப்பர் ஸ்டார் பாலிசி இப்போ ரீசண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஏழாம் தேதி வந்து ரிலீஸ் ஆன பாலிசி. பட் இப்போ டிசம்பர் எண்டில் தான் வந்து அஞ்சு லட்ச ரூபா பாலிசி வந்துச்சு. அதனால தான் அதோட ப்ரீமியம் இப்போ போட முடிஞ்சிச்சு. இதில் ஒரு வருஷத்துக்கான ப்ரீமியம் நான் நாலு பேருக்கும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா. ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து நீங்க பிரீமியம் கட்டினீங்கன்னா டிஸ்கவுண்டோட நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு. மூணு வருஷத்துக்கு சேர்த்து டிஸ்கவுண்டோட நீங்க பிரீமியம் கட்டினீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இதனுடைய பிரீமியம். ஹெல்த் ஷீல்ட் பாலிசி பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஆனால் இந்த பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்திருக்கிறது. இந்த பாலிசி ஒரு எட்டு பர்சன்டேஜ் வரையும் விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எப்பனா மேபி ஏப்ரலுக்கு அப்புறமோ அல்லது நவம்பர் கிட்டயோ இந்த பாலிசியுடைய பிரீமியம் மாற்றி அமைக்கப்படும். காரணம் ஒரு அஞ்சு வருஷம் ஆக போகுது அப்படின்ற ஒரு காரணத்தினால. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பிரீமியம் மாற்றி அமைப்பார்கள். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து இந்த பாலிசிக்கு பிரீமியம் கட்டிங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு. மூணு வருஷத்துக்கு சேர்த்து கட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தோரு ரூபா. காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி பிரீமியம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. போன நவம்பர்லேயே பிரீமியத்தை மாற்றி அமைச்சிட்டாங்க. அப்ப இன்னும் ஒரு மூணு அஞ்சு வருஷத்து வரையும் பிரீமியம் மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபாய் இந்த பாலிசியுடைய பிரீமியம். ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து கட்டினா எவ்வளவு வருது, மூணு வருஷத்துக்கு சேர்த்து கட்டினா எவ்வளவு வருதுன்றதை பார்த்துக்கோங்க. யங்ஸ்டர் பாலிசியும் பிரீமியம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது, செப்டம்பர்லேயே வந்துருச்சு. ஸோ இருபதாயிரத்தி நூத்தி முப்பத்தொரு ரூபா. அந்த யங்ஸ்டர் பாலிசி வந்து முப்ப நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். நாற்பத்தி ஓரு வயசான அந்த பாலிசிகள் கொடுக்க முடியாது. ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசி இது கம்பல்சரி, எல்லா நிறுவனங்களிலுமே இந்த பாலிசி இருக்கணும், குறைவான பிரீமியத்துல இருக்கணும் அப்படின்றது தான் அரசாங்க உத்தரவு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாலிசி தான் ஆரோக்கிய சஞ்சீவினி. அந்த பாலிசி இருக்கிறதுலே பிரீமியம் குறைவு. முன்னாடி ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபாய்க்குள்ள இந்த பாலிசி இருந்தது. பட் நவம்பருக்கு அப்புறம் இந்த பாலிசியுமே ஐந்து லட்ச ரூபாய்க்கு மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. இதுல ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கும் சேர்த்து பிரீமியம் கட்ட முடியாது. ஸோ எப்படி ஒரு கடைகள்ல பொருட்களை வந்து தரம் பிரித்து வைத்திருப்பார்களோ அதே போலதான் இன்சூரன்ஸ்லயுமே அதனுடைய விலைக்கு தகுந்த மாதிரி என்ன இருக்கும், பாலிசியில சில ஃபியூச்சர்ஸ் இருக்கும். இதுல குறைந்தபட்சம் நீங்க பாலிசி ஒரு காப்பீடு எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியை காப்பீடாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக ஒரு நல்ல பாலிசி வேணும் அப்படின்னா, எல்லா விதமான நன்மைகளும் இருக்கணும் அப்படின்னா, யங்ஸ்டரா இருந்தீங்கன்னா, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா நீங்க யங்ஸ்டர் பாலிசி சூஸ் பண்ணுங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஹெல்த் அஷ்யூர் பாலிசி எடுங்க. அதுக்கு அடுத்தது சூப்பர் ஸ்டார் பாலிசியை தேர்வு செய்யுங்க. சூப்பர் ஸ்டார் பாலிசி தான் முதன்மையான பாலிசி. ஏன் அதை லாஸ்டா சொல்றேன் அப்படின்னா, அந்த பாலிசியில வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கு. அது வந்து அஞ்சு லட்சத்துக்கு விட பத்து லட்ச ரூபா பாலிசியில அதிகப்படியான ஃபியூச்சர்ஸ் இருக்கு. என்னன்றதையும் ஒரு அப்ராக்சிமேட்டா தனிப்பட்ட ஒரு இது சூப்பர் ஸ்டார் பாலிசியை பத்தி தனி வீடியோவே போட்டிருக்கோம். இருந்தாலும் பத்து லட்ச ரூபா பாலிசியிலே அதை பத்தி சில விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ சூப்பர் ஸ்டார் பாலிசி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு ரூபா. இதுல ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. சூப்பர் ஸ்டார் போனஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் பத்து லட்ச ரூபா பாலிசி தான் இருக்கு. தேவைப்பட்ட எடுத்துக்கலாம். அந்த சூப்பர் ஸ்டார் பாலிசியை நீங்க தேர்வு செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுடைய பாலிசி வேல்யூ எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சமா மாறிடும். அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய போனஸ். அது போக லிமிட்லெஸ் கேர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த பாலிசியில ஒரே ஒரு உங்களுடைய வாழ்நாள்ல ஒரு முறை லிமிட்லெஸ் கேர் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு கோடி, ரெண்டு கோடி, பத்து கோடி, நூறு கோடி வந்தாலும் உங்க ஹெல்த் ப்ராப்ளத்துல வந்துச்சுன்னா அதுக்கு பேமெண்ட் வழங்கப்படும். அதற்கு பேர் தான் லிமிட்லெஸ் கேர். லைஃப்ல ஒன் டைம் பத்து லட்ச ரூபா நீங்க எடுத்திருந்தீங்கன்னா அந்த பாலிசியை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ஸ்டார் பாலிசி இது ரெண்டுமே வந்து ஒரு அற்புதமான ஆப்ஷன்ஸ். பட் அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க பிரீமியம் கட்டணும். இன்னொரு ஆப்ஷன்ஸ் அது அஞ்சு லட்ச ரூபா பாலிசிலுமே இருக்கு, குயிக் ஷீல்டு ஆப்ஷன்ஸ். எனக்கு ஆல்ரெடி பிஇடி இருக்குப்பா, சுகரு, ப்ரெஷரு, பிபி இதெல்லாம் இருக்கு, ஆஸ்துமா இருக்கு அப்படின்றவங்களுக்காக பிஇடி அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அதற்கு நீங்க தகுந்த மாதிரியான உங்களுடைய சான்றுகள் அனைத்தையுமே கொடுக்கணும், உங்களுடைய டேப்லெட் கொடுக்கணும், உங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். இதெல்லாம் டாக்டர் கிட்ட வேலிடேட் பண்ணினதுக்கு அப்புறம் உங்க பாலிசின்னு, ஆனா நீங்க பிரீமியம் கட்டி தான் ஆகணும். இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா முப்பத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் சுகர், ப்ரெஷர், பிபி, ஆஸ்துமா எதனால வியாதி வந்தாலும் நீங்க எலிஜிபிள் ஆயிடலாம். தாராளமா அதுக்குரிய கிளைம் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசியில இருக்கு. மற்ற எந்த பாலிசிகளுமே இல்லாத ஒரு மூணு பாயிண்ட்டை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு சில பாலிசிகள் இருக்கு, பட் அதை நீங்க என்ன செய்யுங்க, பாலிசி போடும்போது கேட்டுக்கோங்க. ஸோ ஹெல்த் அஷ்யூர் பாலிசி அதுவுமே இதுக்கு முன்னாடி, அதாவது சூப்பர் ஸ்டார் வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு பாலிசி கொடுக்கணும்னா எல்லாருக்குமே ஹெல்த் அஷ்யூர் பாலிசி தான் கொடுப்போம். அந்த அளவுக்கு ஈக்குவல் டு சூப்பர் ஸ்டார் அதுவுமே. அடுத்து காம்ப்ரிஹென்சிவ், இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா ப்ரொப்போசர்னு சொல்லுவோம், முன்முடிவாளர். அந்த பாலிசியை யாரு முன்மொழிஞ்சு எடுக்கிறாங்க, அந்த வீட்டு தலைவன், அவருக்கு மட்டும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் பாலிசி எடுத்தா ஃபைவ் லேக்ஸும், டென் லேக்ஸ் பாலிசி எடுத்தா டென் லேக்ஸும் ஆக்சிடென்ட் கவர் இன்பில்டாவே இருக்கும். ஸோ அப்போ ஒரு கோடி பாலிசி எடுத்தாங்கன்னா ஒரு கோடிக்கு அவருக்கு ஆக்சிடென்ட் கவர் இன்பில்டாவே இருக்கும். ஸோ ப்ரீமியம் அதற்கேற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஒரு கோடி எடுக்கும்போது. இப்போ பார்க்கும்போது அதிகமாக தெரியும். இந்த அமௌண்ட் கூட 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 உங்களுக்கு ப்ரீமியம் குறையும். உங்களுடைய தேவைகளை பொறுத்து நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். யங்ஸ்டர் பாலிசி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, ஆரோக்கிய சஞ்சீவனி பாலிசி பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு, பத்து லட்ச ரூபா பாலிசி. அதுக்கு மேலே ஆரோக்கிய சஞ்சீவனி பாலிசி உங்களால் எடுக்க முடியும்னா எடுக்க முடியாது. பத்து லட்ச ரூபா வரைக்கும் தான் வந்து பாலிசி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுடைய பாலிசி. இந்த பாலிசிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இஎம்ஐ அடிப்படையில் நீங்கள் என்ன செய்ய முடியும், பிரீமியம் கட்ட முடியும். அது எப்படின்னு சொல்றேன். சூப்பர் ஸ்டார் பாலிசியில இன்னும் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கொடுக்கல. கொடுத்தாங்க அப்படின்னா மந்த்லியும் அந்த பாலிசியில எடுக்க முடியும், குவார்டர்லி எடுக்க முடியும், ஆஃப்லி எடுக்க முடியும், இயர்லியும் எடுத்து இயர்லி கொடுத்துட்டாங்க. ஹெல்த் அஷ்யூரை பொறுத்தளவு மந்த்லி இருக்கு, ஆஃப்லி இருக்கு, குவார்டர்லி இருக்கு. காம்ப்ரிஹென்சிவ் பொறுத்தளவு மந்த்லி கிடையாது, குவார்டர்லி ஆஃப்லி இயர்லி இருக்கு. யங்ஸ்டர் பாலிசியில குவார்டர்லி ஆஃப்லி இயர்லி இருக்கு. ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில குவார்டர்லி ஆஃப்லி இயர்லி இருக்கு. அப்ப மந்த்லி உள்ள ஒரே ஒரு பாலிசினா அது ஹெல்த் அஷ்யூர் மட்டும்தான். சூப்பர் ஸ்டார் வர இருக்கு, எப்போ வரும் தான் தெரியாது. ஏன்னா புது பாலிசி நிறைய விஷயங்களை வந்து என்ன செய்யறாங்க, மாற்றி அமைத்துக் கொண்டே வருகிறார்கள். அந்த ரீசன்னால இன்னும் வந்து நம்மளுக்கு குவார்டர்லி ஆஃப்லி பிரீமியம் இன்னும் தெரியல, லோடிங் சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால. ஸோ மிக விரைவில் வந்துடும். ஸோ யாருமே வந்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அந்த விஷயங்களை நம்ம அடிக்கடி பதிவு செய்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிக்க முடியும், ஆனால் ஒரே நேரத்தில் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குன்னா அது வந்து நம்மளுடைய மருத்துவ திட்டம் தான். ஸோ மருத்துவத்தில் அந்த அளவுக்கு ஸ்கேமிங்கும் நடக்குது. என்ன ஒரு ரீசன் இருந்தாலும் ஒரு போய் ஒரு நெஞ்சு வலின்னு போய் எக்ஸாம் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரெண்டு அடப்பு இருக்கு, ஒரு ஆஞ்சியோ பண்ணிருங்கன்னு சொல்லிடுறாங்க. அது அந்த சின்ன அடப்பா இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு டேப்லெட்டோ இல்லை அதற்குரிய ஒரு பானங்களோ கொடுத்தா அந்த குடல் பாதையை வந்து லகுவாக்கி ஆஞ்சியோ பண்ணாமலோ இல்லை அறுவை சிகிச்சை பண்ணாமலோ பைபாஸ் பண்ணாமலோ சரி செய்ய முடியும். அப்படி எந்த ஒரு நிறுவனமோ எந்த ஒரு மருத்துவ திட்டமோ செய்யப்படாம இருக்கிறாங்க. ஸோ மக்கள் இடத்துல காசை அபரிமிதமா படிக்கிறதுக்கு தான் மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கு. அதுல இருந்து உங்களை காப்பாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக குறைந்தபட்சமான மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. உங்க எதிர்காலத்தை சம்பந்தமா மருத்துவ செலவுகள் அதிகம் வரும் என்று நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முன்கூட்டிய பாலிசி எடுங்க. பாலிசியில வெயிட்டிங் பீரியட் இருக்கு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கடந்தா தான் முழுமையா பாலிசியில எலிஜிபிள் கிடைக்கும். வைத்த வழியை வச்சுக்கிட்டே பாலிசி எடுக்க வராதிங்க. அதெல்லாம் முன்கூட்டி தான் எடுக்கணும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பாலிசிகளை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ அதனால பாலிசி எதுக்காக எடுக்கணும் அப்படின்னா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், அந்த ஒரு ரீசன் தான்.
ஓகேங்களா? உங்களுக்கு நாளைக்கு ஆக்சிடென்ட் நடக்கலாமா? நடக்கலாம். உங்களுக்கு நாளைக்கு வயிற்று வலி வந்து ஆப்ரேஷன் பண்ணலாமா? பண்ணலாம். கிட்னியில் ஸ்டோன் வந்து ஆப்ரேஷன் பண்ணலாமா? பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குடல் இறக்கம் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை பண்ணலாமா? பண்ண முடியும். ஹார்ட்ல அடப்பு வருமா? வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வாய்ப்புகள் உடல் ரீதியாக பிரச்சனை வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு காப்பீடு வேணும்னா கம்பல்சரி அதை நீங்க என்ன செய்யணும், பண்ணிதான் ஆகணும். ஸோ அதை உணர்ந்து கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுங்க. அது உங்களுக்கு மிக உதவிகரமாக இருக்கும். இதை வந்து செலவு அப்படின்னு நினைச்சு தயவு செய்து உள்ள வராதீங்க. இது ஒரு நம்மளுடைய பண பாதுகாப்பா பாதுகாக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இதுல கட்டிக்கிட்டு வந்தோம்னா நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த அமௌண்ட் என்னைக்குமே நம்மளை விட்டு போகாது அப்படின்ற ஒரு மன எண்ணம் இருந்தா மட்டும்தான் நீங்க லைஃப் லாங்கா வந்து இந்த பாலிசியில கொண்டு போக முடியும். இது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கட்டிட்டு விட்டு போடுறது கிடையாது. எப்படி நம்ம ரெகுலரா சாப்பிட்றோமோ, எப்படி ரெகுலரா துணி உடுத்துறோமோ, எப்படி ரெகுலரா குளிக்கிறோமோ, அதே மாதிரிதான் இதற்கான பிரீமியத்தை அன்றாட நம்ம கட்டிக்கிட்டே தான் வரணும். நம்ம இருக்கிற வரையும் இந்த பாலிசியையும் கூட்டிக்கிட்டே தெரியணும். நாளைக்கு உங்க பிள்ளை கூட உங்களோட வருதுகளோ இல்லையே தெரியல, ஆனா இந்த பாலிசி உங்களோட வந்தாதான் நீங்க நிம்மதியா வாழ முடியும். இல்லைன்னா யா யாரையாவது கையை நம்பி அவங்கள நம்பி இவங்கள நம்பி கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு போறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த நிலைமைக்கு போகாம நல்ல சரியான முறையில உங்கள் தேவைகளை எது பூர்த்தி செய்யும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நல்ல பாலிசியில எடுங்க. என்னோட யூடியூப் சேனல்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பிரீமியம் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல சூப்பர் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில ஜோன் வைஸா வந்து பிரீமியம் வைக்கிறாங்க. ஜோன் வைஸ் மீன்ஸ் என்னன்னா, சென்னையில ஒரு பிரீமியமா இருக்கும், மற்ற ஏரியால ஒரு பிரீமியமா இருக்கும். ஏன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ், அதனால இன்னும் கொஞ்ச நாள் கோயம்புத்தூரையும் கொண்டு வந்துருவாங்க. அதுக்குள்ள பாலிசி எடுத்துருங்க. ஸோ சென்னையில மட்டும் பிரீமியம் மாறுது. அது சூப்பர் ஸ்டார் பாலிசியில, ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில. இதுல கொடுத்துருக்கிறது வந்து ஜோன் சில உள்ள பாலிசி தான் கொடுத்துருக்கேன். சென்னைக்காரங்க ஜோன் பில வரைக்கும் உங்களுடைய பாலிசிக்குரிய பிரீமியம் சற்று மாறுபடும். ஸோ பாலிசிகளை ஏன் சார் நான் உங்ககிட்ட தான் எடுக்கணுமா, வேற எங்கேயும் பக்கத்துல உள்ள நிறுவனத்துல எடுத்தாலும் எங்க எடுத்தாலும் சரி, உங்களுக்கான தேவைகள் வந்து ஆலோசனைகள் மட்டும்தான். உங்க கூட வந்து மேனேஜரோ சேல்ஸ் மேனேஜரோ ஏஜென்ட்டோ வந்து நிக்க நிற்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ சரியான நேரத்தில் உங்களுக்கு சரியான தகவல்களை, நிறுவனம் சார்ந்த தகவல்களை, உங்களுடைய கிளைமுக்கு சரியான சப்போர்ட்டையும் நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். அந்த கிளைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணி க்ளோஸ் பண்ணி கொடுக்கறதுல இருந்து அந்த கிளைம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன செய்யணுன்றதையும் நம்ம என்ன செய்யணும், பதிவு பண்ணி கொடுப்போம். ஸோ அதனால தாராளமாக என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்து பாலிசி எடுக்கிறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடய நான் பாலிசி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய இதை வந்து யூடியூப் சேனலில் போடுவோம், இன்ஸ்டாகிராமில் போடுவோம், ஃபேஸ்புக்கில் போடுவோம். ஸோ தொடர்பு மக்கள் அதிகமாக இதில் இதில் தொடர்புல இருக்காங்களோ அனைத்துலேயும் பதிவு செய்கிறோம். கண்டிப்பாக எடுத்து பயனடையுங்க. இது ஒரு இன்றியமையாத திட்டங்கள் தான் இப்போ உள்ள காலகட்டத்தில். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.